குழந்தைகளுக்கு புழுக்கள் தொல்லையால் சாப்பிடவே மாட்டேங்கிறாங்களா? அசால்ட்டா விடாதீங்க. மருத்துவர் சொல்லும் ஒரு மருந்து கொடுத்தால் போதும். பொதுவாக குழந்தைகளுக்கு அடிக்கடி ஏற்படும் பிரச்சனை ஒன்று வயிற்றுப்புழு உருவாகும் நிலை. இந்த புழுக்கள் குழந்தைகளின் உடலில் பல வகையான மாற்றங்களை ஏற்படுத்தும். குறிப்பாக சிறுநீர் கழிப்பிட பகுதியில் மற்றும் ஆசனவாய் அரிப்பு, உடல் சோர்வு, உணவில் ஆர்வம் குறைதல், இரவில் நிம்மதியான தூக்கம் இல்லாமை, பசி இல்லாமை போன்ற தொல்லைகளை ஏற்படுத்தும். இந்த பிரச்சனையின் முக்கிய காரணமாக மண்ணில் விளையாடுவது, தூய்மை இல்லாத சூழலில் இருப்பது மற்றும் கழிப்பிற்கு பிறகு கைகளை முறையாக கழுவாதது போன்றவை குறிப்பிடப்படுகின்றன. குழந்தைகள் கைகளில் உள்ள கிருமிகள் உணவுக்கு இடம் பெயருவதால் வயிற்றுக்குள் செல்லும் கிருமிகள் புழுக்களாக மாற வாய்ப்புள்ளது. இதை தவிர சமையலறை சுத்தமாக இல்லாததோ, காய்கறிகள் சுத்தமாக கழுவப்படாமல் சமைக்கப்படுவதோ, வீட்டில் இருக்கும் பெரியவர்கள் நகங்களை சுத்தமாக வைத்துக் கொள்ளாததோ கூட இந்த தொற்றுக்கு காரணமாகிறது. எனவே குழந்தைகள் மட்டுமல்ல, வீட்டில் உள்ள அனைவரும் சுத்தம் சுகாதார பழக்கங்களை கடைபிடிப்பது அவசியம். இந்த பிரச்சனைக்கு நாம் வீட்டிலேயே செய்யக்கூடிய ஒரு எளிய நாட்டு மருந்து உள்ளது. இது பலமுறை பரிசோதிக்கப்பட்டு நல்ல பலனை வழங்கியதாக கூறப்படுகிறது. இந்த நாட்டு மருந்தை செய்யும் முறை: வாய் விடங்கம் 25 கிராம், மிளகு 3 முதல் 5 கிராம், குப்பை மேனி இலைச்சாறு தேவையான அளவு. இந்த மூன்றையும் ஒன்றாக கலந்து ஒரு நன்றான கலவையாக செய்ய வேண்டும். அதை வெயிலில் வைத்து குப்பை மேனி சாறு முழுவதும் வற்றும் வரை காயவிட வேண்டும். சாறு முழுமையாக வற்றிய பிறகு அந்த கலவையை நன்கு பொடியாக அரைத்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் சேமித்து வைத்துக் கொள்ளலாம். இந்த மருந்தை எப்படி பயன்படுத்தலாம்? 2 வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். குழந்தையின் உடல் எடை 10 கிலோவாக இருந்தால் 1/4 டீஸ்பூன் அளவு மட்டும் கொடுக்க வேண்டும். 10 கிலோவுக்கும் மேற்பட்ட எடை உள்ள குழந்தைகளுக்கு அரை டீஸ்பூன் அளவு கொடுக்கலாம். இந்த மருந்தை ஒரு நாளைக்கு 3 வேளையும் காலை, மதியம், இரவு உணவுக்கு பிறகு கொடுக்க வேண்டும். தேன் சேர்த்து கொடுத்தால் குழந்தைகள் எளிதாக உட்கொள்வார்கள். இதனை 3 நாட்கள் தொடர்ந்து கொடுத்தால் வயிற்றில் உள்ள புழுக்கள் அழிந்து குழந்தைகள் சுறுசுறுப்பாக மாறுவார்கள். இதேபோல் வேறு சில இயற்கை முறையையும் பின்பற்றலாம். கொத்தமல்லி விதை பொடி. கொத்தமல்லி விதை 50 கிராம், சுக்கு 10 கிராம், மிளகு 5 கிராம் வறுத்து பொடி செய்து தேனில் கலந்து தினமும் ஒரு முறை 5 வயதுக்கு மேல் உள்ள குழந்தைகளுக்கு 7 நாட்கள் கொடுக்கலாம். பலன்: வயிற்று புழு நீங்கி சோர்வு குறையும். வெந்தய கஞ்சி. வெந்தயம், அரிசி, பூண்டு, சீரகம் சேர்த்து கஞ்சி செய்து வாரம் இருமுறை காலை உணவாக கொடுக்கலாம். பலன்: கிருமி தொற்று குறைந்து புழு பிரச்சனை தீரும். இந்த வகை நாட்டு மருந்துகள் பக்க விளைவுகள் இல்லாததும் இயற்கையானதும் என்பதால் மருத்துவரின் ஆலோசனைக்கேற்ப அல்லது அனுபவசாலிகள் பரிந்துரைப்படி பயன்படுத்துவது நல்லது. குழந்தையின் ஆரோக்கியத்தை பாதுகாக்க சுத்தம், உணவு பழக்கம் மற்றும் வீட்டில் உள்ள அனைவரின் சுகாதார பழக்கங்கள் முக்கியமானவை என்பதை நினைவில் வைக்க வேண்டும்.